நான் உங்க கௌரி பேசுகிறேன். நான் இப்போ பேச போகிறது முருகரோட மகிமையை பற்றி பேச போகிறேன். நம்ம சேனலே ஒரு டெவோஷனல் சேனல் தான். நம்ம டெவோஷனல்னால் நம்ம எல்லா சாமியை பற்றியும் போட்டுட்ருக்கோம், முருகரை பற்றியும் போட்டுட்ருக்கோம். நான் வந்து இப்போ சொல்ல போகிறது என்னென்னா, எனக்கு ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நான் லைவ் வந்திருக்கேன். என்னன்னு கேட்குறீங்களா? சென்னை திருச்செந்தூர், சென்னையில் ஒரு திருச்செந்தூர் இருக்குது. ஆனால் திருச்செந்தூர் மாதிரியே இருக்குது, கடல் மட்டும்தான் இல்லைன்னு யூடியூப்ல நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். அது எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணால் கே கே நகரில் எம்ஜிஆர் நகர் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. போன வாரம் செவ்வாய்க்கிழமை எனக்கு தோணுச்சு, நான் உடனே அந்த முருகரை போய் நான் கண்டிப்பாக பார்த்து ஆகணும்ன்ட்டு தற்செயலாக திடீர்னு முடிவு பண்ணி திடீர்னு கிளம்பி போனேன். எங்கள் ஹஸ்பண்ட் கூப்பிட்டேன், அவர் நான் வரல கௌரி, நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டாரு. சரி நம்ம எப்படி தனியாக போகிறது யோசனை பண்ணி என் ஃப்ரெண்டை கூப்பிட்டேன். அவளும் வரேன்னு சொல்லிட்டா. சரி நானும் அவளும் கிளம்பி six o'clock evening six o'clock கிளம்பி ஆட்டோ புக் பண்ணி லொக்கேஷன் போட்டு அந்த கோயிலுக்குள்ள கோயிலுக்கு போனால் உள்ளேயே போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். செம்ம கூட்டம். அந்த கோயிலேருந்து ரெண்டு தெரு தாண்டி அந்த தள்ளி அவ்வளோ தூரம் லைன் நிற்கிது. உள்ளே போவே முடியல. என்னடா இது இவ்வளோ சந்து தாண்டி ரெண்டு சந்து தாண்டி லைன் நிற்கிதே, நம்ம எப்படி முருகரை பார்க்கறது? அப்போ கஷ்டப்பட்டு தான் நம்ம சென்னை திருச்செந்தூர் முருகரை பார்க்க முடியும், நம்ம பார்த்து தான் ஆகணும் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு எண்டு வரைக்கும் போய் லைனில் நின்று பொறுமையாக லைனில் இருக்கவங்க கிட்ட முருகரோட கதை, VELMARAL, முருகரை பற்றி பேசிக்கிட்டு, வெத்தலை தீபம் எப்படி போடுறது, அவங்க கூட அப்படியே பேசிக்கிட்டே அந்த லைனில் நடந்து ரெண்டு பேரும் வந்துகிட்டே இருந்தோம். எங்களை எங்களுக்கு டைம் போனதே தெரியல. கிட்ட பார்த்தோன்னா கோயில் உள் கிட்ட வந்துட்டோம் நாங்கள். கிட்ட வந்துட்டு உள்ளே போயிட்டு சாமியை பார்த்துட்டு உள்ளே போய் நான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிக்கிட்டே போகிறேன். என்னை மீறி என் உடம்புல ஒரு வைப்ரேஷன், என் கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. சாமியை பார்த்தது ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது. திருச்செந்தூருக்கே போன ஒரு சந்தோஷம் இருந்தது. சரின்ட்டு உள்ளே போயிட்டு விளக்கேற்றிட்டு கோயிலெல்லாம் சுற்றிட்டு shanmugakavasam படித்தேன். அப்புறம் நம்ம pambanswamigal எழுதிய எழுதின குமாரஸ்தவம், shanmugakavasam ரெண்டுமே உட்காந்து பொறுமையாக படிச்சுட்டு கோயிலெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் வந்து சொல்லிட்டு இருந்தேன், கோயில் சூப்பராக இருந்தது, திருச்செந்தூர் முருகர் மாதிரியே இருந்தார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துச்சு, நல்லா இருந்தது கோயிலுன்னு ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்காக பேசிகிட்டே இருந்தேன் அதை பற்றி. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை, அதாவது நான் போன வாரம் செவ்வாய்க்கிழமை போனேன், இந்த வாரம் சண்டே எனக்கு ஃபோன் வருது, நாங்கள் திருச்செந்தூர் போகிறோம், நீ வரியா, நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தை கூப்பிடுறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நம்ம போன வாரம் வந்து அங்கே சென்னை திருச்செந்தூரை பார்க்கணும்னு சொல்லி நான் போனேன். என்னை இந்த வாரம் வந்து யார் மூலமாவோ முருகர் என்னை அழைச்சிருக்காருன்றது சத்தியமாக என்னால் நினச்சே பார்க்க முடியல. எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. நான் வரல, டிக்கெட்டு நான் புக் பண்ணுறேன் நீ வான்னு கூப்பிட்றாங்க. நான் வரலன்னு சொன்னால் டிக்கெட் நான் உனக்கு புக் பண்ணுறேன் நீ வான்னு வந்தால் மட்டும் போதுன்றாங்க. சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ நான் திருச்செந்தூர் கிளம்பி ரெடியாக உட்காந்துட்ருக்கேன். எனக்கு bus seven o'clock book பண்ணியாச்சு. நான் நாளைக்கு இந்த நேரம் செவ்வாய்க்கிழமை முருகனை தரிசிச்சிருப்பேன். இது வந்து என் வாழ்க்கையில் நடந்த ஒரு எதிர்பார்க்காத ஒரு நிகழ்ச்சி. இது என்னை என்னால் நம்பவே முடியல. எனக்கு அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், முருகர் நம்ம கூட இருக்காரு, நம்ம நம்பி மனமுருகி அவர்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதை வந்து நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் நான் லைவ் போட்டேன். நீங்களும் முருகர் கோயிலுக்கு போங்க, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. சென்னையில் ஒரு திருச்செந்தூர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் உண்மைங்க, திருச்செந்தூரில் இருக்க முருகர் மாதிரியே தான் சென்னையிலையும் இருக்குது. நீ அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல கோயில், நல்லா இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்களும் திருச்செந்தூர் போவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் என் மனசுக்குள்ளே இருந்தது, எனக்கு இருந்த ஒரு சந்தோஷம், எனக்கு இருந்த ஒரு எனக்கு நடந்த ஒரு அதிசயம், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுனதுனால நான் உங்களுக்கு லைவ் போட்டு உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஓகே, பாய். நான் இப்போ திருச்செந்தூர் போகிறேன். திருச்செந்தூர் போயிட்டு அங்கே வீடியோ எடுத்து என்னென்ன உங்களுக்கு அப் அப் அப்லோட் பண்ண முடியுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.